எல்லோருக்கும் ஹாய். ராட்சசன் தமிழ் சினிமாவுக்கு பெருமை சேர்த்து கொடுத்த படம். ராம்குமார் டைரக்ஷனில் ஜிப்ரானோட வெறித்தனமான மியூசிக் அண்ட் பிஜிஎம்ஸில் விஷ்ணு விஷால், அமலாபால் நடித்து 2018 வெளிவந்த மகா பிளாக் பஸ்டர் ஹிட் அடித்த படம் ராட்சசன். இது ஒரு கிரைம் த்ரில்லர் படம். படம் சூப்பர் டூப்பர் ஹிட்டாச்சு. நல்ல ஒரு த்ரில்லிங்கான சீன்ஸ்லாம் நிறைய இருக்கும். பேக்ரவுண்ட் மியூசிக்கில் ஜிப்ரான் மிரட்டியிருப்பார், சொல்லவே தேவையில்ல. விஷ்ணு விஷால் கலக்கியிருப்பார் இந்த படத்தில். தமிழில் இந்த படம் மெகா பிளாக் பஸ்டர் ஹிட் அடித்தனால தெலுங்குல ராட்சசுடுன்னு வந்துச்சு, ஹிந்தியில் கட்புட்லின்னு வந்துச்சு. இப்படி இந்த படத்துக்கு பின்னாடி விஷ்ணு விஷாலை ஒப்பந்தம் செய்கிறதுக்கு முன்னாடி இந்த படம் நிறைய பெரிய பெரிய ஆர்டிஸ்ட்டை போயிருக்கு. அவங்க ரிஜெக்ட் பண்ண உடனே ஸ்டோரி விஷ்ணு விஷால்கிட்ட போய் அவர் ஓகே சொல்லி படம் மெகா பிளாக் பஸ்டர் ஹிட் அடிச்சிச்சு. இப்படி இந்த ராட்சசன் படத்தை தவற விட்ட நடிகர்கள் யார் யாருன்னு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காகவே பார்ப்போம். ஃபர்ஸ்ட் இந்த ஸ்டோரியில் விதவையோடு இருக்கிற குழந்தைக்கான ஆக்டர்ஸ் ரோலை யாருக்கெல்லாம் ஆஃபர் பண்ணியிருக்காங்கன்னு கேட்டால் கொஞ்சம் ஷாக்கிங்காக தான் இருக்கும் நமக்கு. மக்கள் செல்வன் விஜய் சேதுபதிட்ட ஃபர்ஸ்ட் பேசியிருக்காங்க. என்ன ரீசன்னு தெரியல, விஜய் சேதுபதி இந்த ஸ்டோரிக்கு நோ சொல்லிட்டார். அப்புறம் டைரக்டர் ராம்குமார் இந்த கதையை விஜய் ஆண்டனிட்ட கொண்டு போயிருக்காரு. அவரும் இந்த கதைக்கு நோ சொல்லிட்டார். ஆக்டர் ஜெயசூர்யாட்ட போயிருக்காங்க. அவரும் என்ன ரீசன்னு தெரியல, இந்த கதைக்கு நோ சொல்ல. ஆக்டர் இந்திரஜித் சுகுமார்ட்ட கதை போயிருக்கு. அவரும் இந்த கதைக்கு நோ சொல்லி ரிஜெக்ட் பண்ணிட்டார். டைரக்டர் கதையை வச்சுட்டு ஒவ்வொரு ஹீரோட்டையும் அல அலன்னு அலைஞ்சிருக்காரு. அப்புறம் இந்த ஸ்டோரியை லைட்டாக மாடிஃபை பண்ணி யங் காப்பை வச்சு ஸ்கிரிப்ட் எழுதி ஸ்டோரியை சத்யராஜோட மகன் சிபிராஜ்கிட்ட கொண்டு போயிருக்காரு. அவரும் எஸ்ன்னு சொல்லாமல் நோன்னு சொல்லாமல் இழுத்தடிச்சிருக்காரு. ஸ்டோரியை சாந்தனுட்ட கொண்டு போயிருக்காரு டைரக்டர் ராம்குமார். அப்புறம் இந்த ஸ்டோரிலாம் ஓகே சொன்ன பிறகு சாந்தனுவை ரிஜெக்ட் பண்ணிட்டாரு டைரக்டர் ராம்குமார். அலைஞ்சது போதும்னு ஃபைனலாக ஆக்டர் ஜெயிட்ட போயிருக்காரு டைரக்டர் ராம்குமார். ஜெயிட்ட கதை சொன்ன பிறகு மேக்ஸிமம் கன்ஃபார்ம் ஆகி சைன்லாம் போட்ட பிறகு ஏதோ சம் ரீசன்னால நான் இந்த படத்தில் நடிக்கலைன்னு ஜெய் சொல்லிட்டார். அப்புறம் இந்த ஸ்டோரியை விஷ்ணு விஷால்கிட்ட கொண்டு போக அவரும் இந்த கதைக்கு ஃபர்ஸ்ட் நோ சொல்ல, அப்புறம் நான் இந்த கதையில் நடிக்கிறேன்னு ஓகே சொன்ன பிறகு நடித்த ஒரு மெகா பிளாக் பஸ்டர் ஹிட் அடித்த படம் ராட்சசன். ஸ்டோரி, ஸ்கிரீன் பிளே, பிஜிஎம்ஸ் எல்லா டிபார்ட்மெண்ட்லையும் படம் மிரட்டுச்சு. பாக்ஸ் ஆஃபீஸில் தூக்கி சாப்பிட்டுச்சு இந்த ராட்சசன். விஷ்ணு விஷாலோட கெரியரில் ரொம்ப ரொம்ப முக்கியமான படமாயிருச்சு இந்த ராட்சசன். இந்த மூவியை ரிஜெக்ட் பண்ண ஆக்டர்ஸ்லாம் இந்த கதையை ஓகே பண்ணியிருந்தா அவங்க நிலைமையே வேற. இன்னும் நிறைய ப்ரொடியூசர்ஸ் இந்த கதையை ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க. அதை இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ராட்சசன் படம் என்னோட ஆல் டைம் ஃபேவரட்னு சொல்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. வேறு ஆக்டர் யாராவது இந்த படத்தில் நடிக்க மிஸ் பண்ணியிருந்தா கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Until then, bye bye.